ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா, இவங்க உங்கள் வர்ஷா. இப்போ நான் இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அதை ஏன் அவள் லைட்டு கேட்டு அடம் பிடிக்கிறா? இங்கே பாரு வர்ஷா, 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 இங்கே பாரு. சே, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து எடுத்திருந்தோம். அது வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்து காந்தி ஜெயந்தி அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதை கூட ஞாபகம் பாருங்க, நான் எந்த நேரத்தில் இருந்திருப்பேன்னு பாருங்க. அதான் எனக்கு கிருஷ்ண ஜெயந்தி, எல்லாத்துக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நேற்று வந்து கேட்டிருந்தாங்க, நேற்று இல்லை முந்தா நேற்று லைவ் போடும்போது கேட்டிருந்தாங்க, பாப்பாவுக்கு வந்து வேஷம் போடுவீங்களா கிருஷ்ணர் வேஷம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது வந்து இப்போதைக்கு எங்ககிட்ட அந்த அளவுக்கு இல்லைங்க. எங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு நல்ல நாங்களும் இந்த நாளை எங்கள் பாப்பாவை டெக்கரேஷன் பண்ணி கொண்டாடணும்னு எனக்கு ரொம்ப ஆசை இருக்குது. அந்த நாளை வந்து சீக்கிரமாகவே அந்த ஆண்டவர் கொடுக்கணும் அப்படின்னு நான் இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் வந்து நான் வேண்டிக்கிறேன். என்ன மாதிரி இருக்கிற எல்லோருக்குமே, என்ன மாதிரி நிலமையில இருக்கிற எல்லாருமே அந்த ஆசையை நிறைவேற்றிக்கிற நல்ல நாள் கொடுக்கணும், நல்ல ஒரு இதாக கொடுக்கணும் அந்த ஆண்டவர் அப்படின்னு நான் இந்த இடத்துல வேண்டிக்கிறேங்க. மறுபடியும் எல்லாரும் சார்பாகவும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இப்போ வந்து லைட் யார் திரும்ப பிடிச்சிட்டு இருக்கா? மாமா. முக்கியமாக அவங்களுக்கு சொல்லி ஆகணும்ல, அதனால தான். மாமாக்கு எல்லோரும் thanks சொல்லிடுங்க. பின்னாடி இருக்காங்க, அவங்க காட்டணும். இந்தா இருக்காங்களா? இந்தா இருக்காங்க. பாய்.